வணக்கம். கணவன் மனைவிக்கு இருக்கும் அதீத ஞாபக சக்தி அவர்களுடைய குடும்ப பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியில் யாராவது ஒருத்தர் இல்லாட்டி இருவருமே பழசையை பற்றியே பேசுவாங்க. நீ இருபது வருஷத்துக்கு முன்னால் இந்த வார்த்தையை சொன்ன, நீ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இப்படி நடந்துக்கிட்ட. திருமணத்தின் போது, இவர்களுடைய திருமணத்தின் போது அவர்கள் அம்மா சொன்னது, அத்தை சொன்னது, மாமா சொன்னது எல்லாத்தையும் அவர்களுடைய குழந்தைகளின் திருமணம் வரைக்கும் பேசுவாங்க. இப்படி பழசையே தோண்ட தோண்ட, குப்பையை தோண்ட தோண்ட என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். நாற்றம் அடிக்கும், நிறைய புழு பூச்சிகள் தான் வரும். இந்த மாதிரி இறந்த காலத்தில் நடந்தவைகளையே திரும்ப திரும்ப பேசி சண்டையிடும்போது அது உங்களுடைய குடும்பம் உடல்நிலையை நிறைய பாதிக்கும். அதை விட மிக முக்கியமாக குழந்தைகளுடைய எதிர்காலத்தையும் குழந்தைகளுடைய வளர்ச்சியும் மிகவும் பாதிக்கும். குடும்ப அமைதி முழுவதுமாக கெட்டுவிடும். இறந்த காலத்திலே வாழ்வதை விட நிகழ்காலத்தில் மறப்போம், மன்னிப்போம். பரவாயில்ல, நான் என்னுடைய கணவன் தானே, பரவாயில்ல, என்னுடைய மனைவி தானே, மன்னிச்சிடலாம் அப்படின்னு நினைத்து வாழும் பொழுது ஆனந்தமான வாழ்க்கை வாழ முடியும். குழந்தைகளை வா குழந்தைகளும் ஒரு நல்ல சூழலில் வளர வாய்ப்பு கிடைக்கும். நன்றி.